தமிழக உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst, survey analyst, the one and only Mr. SSN Srinivasan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். ஏதோ வயசான காலத்துல பொதுவா
நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு சார், எனக்கு இன்னைக்கு நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. பட் இருந்தாலும் வந்து இன்னைக்கு நம்ம வந்து முதல்ல விஜயில இருந்து ஆரம்பிக்கலாம். ஏன்னா வந்து இந்த விஜயை பத்தி தான் எல்லாருமே பேசிட்டு இருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு புதிய கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, அரசியலுக்குள்ள வந்துட்டாரு. வருவாரா வரமாட்டாரா நிறைய பேர் வந்து இந்த சினிமா ஃபீல்ட்ல இருந்து வந்துட்டு வந்துட்டு போயிட்டாங்க. பட் இவரு வந்து சினிமா ஃபீல்டை விட்டுட்டு நான் வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவருக்கு ஏதாவது ஒரு மவுஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்களா? உங்க சர்வே தாட்ஸ் எப்படி சொல்லுது? நீங்க அரசியலை வந்து கிட்டத்தட்ட 25 வருஷமா நீங்க வந்து சர்வே பண்ணிட்டு இருக்கீங்க. மக்கள் என்ன கரெக்டுன்றத அதை கரெக்டா சொல்லுவீங்க. உங்களோட தாட்ஸ் எப்படி சார் இருக்கு?
விஜய்க்குன்னு ஒரு ஆதரவு இருக்கு சார், இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் அது மிகப்பெரிய அளவுல கிடையாது.
ஓகே.
அப்படிலாம் கிடையாது.
ம். சரி.
இருக்கு.
ம்.
அது ஏற்கனவே நான் ஒரு மாசம் முன்னாடி ஒரு வீடியோ தற்செயலா போட்டிருந்தேன் சார்.
சரி.
ஏன்னா இவரு பண்ற அண்ணன் பாவலாவில புரிஞ்சுக்கிட்டேன், அண்ணனுக்கு ஆசை வந்துருச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
<laughs>
வர்ற போற ரெடி ஆகுறாரு 26க்குன்னு புரிஞ்சுதான் ஒரு மாசம் முன்னாடி வீடியோ போட்டேன். ஆனா அந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி எப்பவுமே நான் வந்து தமிழக அரசியல் களத்தை இந்தியாவையே மைனூட்டத்தான் பார்ப்பேன்.
ம்.
ஆனா அங்க நேரடியா பார்க்க முடியாது.
ம்.
தமிழகத்தை மைனூட்டா பாக்குறது சும்மா இல்ல. மத்தவங்க மாதிரி மெட்ராஸ்ல உட்காந்துக்கிட்டு வாயில பந்தல் போடுற ஆள் நான் இல்ல.
ஆமா.
களத்தையே பாக்குறவன்.
ம்.
ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி அந்த ஆய்வுல ஒரு 15 தொகுதி, 15ல இருந்து ஆமா 15 பாராளுமன்ற தொகுதிகள்ல அந்த கேள்வியை வச்சு எடுத்திருந்தேன்.
ம்.
விஜய் அரசியல் வந்தால் நீங்கள் ஓட்டு போடுவீர்கள். எத்தனை நாளைக்கு முன்னாடி? 6 மாசம் முன்னாடி எடுத்துட்டேன். அது என்னுடைய பழைய காணொலிகளிலே அது இருக்கும்.
ம். சரி.
அதுல வந்த சராசரி ஆதரவு என்ன காமிக்குதுன்னா 3 to 4 தான் காமிச்சது.
ம்.
ஆனாலும் அவர் இறங்கி வந்தாருன்னா 5 வரைக்கும் போகலாம். அதுதான் சார் இன்றைய கணிப்பு.
ம்.
என்னுடைய கணிப்புகள் சரியா இருக்குங்கிறதுக்கு உங்களுக்கு இன்னொன்னு மட்டும் சொல்றேன்.
ம்.
இவர் விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சார் பாத்தீங்களா?
ஆமா. ம்.
விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சார் பாத்தீங்களா?
ம்.
அன்னைக்கு நான் திமுகவில இயக்கத்துல இருக்கேன்.
சரி. ம்.
ஆனா எனக்கு எப்பவுமே அந்த சர்வே ஆர்வம் உண்டு இல்லையா?
ஆமா.
அந்த madurai யில மாநாடு என் ஊருக்கு பக்கம்தான், தேனியில இருந்து 70 கிலோமீட்டர்.
ம். ம்.
சரிதான், இது என்னதான் மேஜிக் நடக்குது பார்க்கணும்னு போனேன்.
ம்.
சாயந்தரம் கிளம்பி நான் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணுவேன். எந்த செக்டர் ரிலீஜியஸ் ரீதி எப்படி வந்திருக்காங்க, கம்மி போடுறது எப்படி போட்டுக்கிட்டாங்க, ஒரு 2 மணி நேரம் அப்படியே சுத்தினேன், நல்லா அப்சர்வ் பண்ணேன்.
ம்.
பண்ணிட்டு ஒரு கட்டுரை ப்ரிப்பேர் பண்ணேன் சார், 2 பக்கத்துல.
ம். ம்.
அப்ப எனக்கு நான் போய் அப்ப அரசியல் இருக்கிறப்ப அப்ப வந்து எனக்கு கொஞ்சம் நல்ல பழக்கம், அவர் ஆற்காட்டாரு.
ம்.
அதனால இந்த ஆய்வு எனக்கு எப்பவுமே ஆய்வு கட்டுரைகளை பண்ணி கொண்டு போய் கொடுக்கறது என் மூல திறனை அடுத்தவங்களுக்கு காமிக்கிறேங்கிறதுக்கு எனக்கு அந்த அந்த வேலையை செய்வேன்.
சரி.
சரின்னு மெட்ராஸுக்கு ட்ரெயின் ஏறி போய் ரெண்டு பக்கம் கட்டுறேன். அன்னைக்கெல்லாம் வந்து யாரும் அப்படி போக மாட்டாங்க. அதுவும் ஏன்னா எதிர்கட்சி யாரு, திமுக ஆளுங்கட்சி தானா?
ம்.
ஆமா, ஆளுங்கட்சி இல்ல எதிர்கட்சி. ஏன்னா ஆற்காட்டார் சும்மா வீட்டுல உட்கார்ந்து இருந்தாரு.
ஆ.
சும்மா உட்கார்ந்தா பிறகு எதிர்கட்சி தானே, எதிர்கட்சி.
<laughs> அ.
ஏன்னா போனேன் காலையில ஃப்ரீயா வர வீட்டுல காலைல உட்காந்து பாக்குறாரு, பாக்குறேன், கட்டுரையை கொடுக்குறேன். இப்படி ஒரு வரி விடாம படிக்கிறாரு. நான் அதுல என்ன கொடுத்துருந்தேன்னா ஏறக்குறைய 7 to 8% ஓட்டை நிச்சயம் வரும் எடுப்பாருன்னு கரெக்டா கால்குலேட் பண்ணி தான் டைப் படிச்சு கையில கொடுத்தேன்.
ம்.
அவரு இப்படியே படிச்சு ஒரு வரி விடாம முடிச்சுட்டு ஆற்காட்டார் என்கிட்ட என்ன சொன்னாருன்னா, இல்ல தம்பி 3% வாங்குவேன், அதுக்கு மேல இல்ல முடியாது அப்படின்னாரு.
ம். ம்.
நம்ம பெரியவங்க கிட்ட என்ன சொல்ல முடியும், நான் பார்த்தது இதுதாங்க அப்படின்னு கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன்.
ஆமா. ம். ம்.
கரெக்ட், அந்த எலெக்ஷன்ல பார்த்திருப்பீங்க 8.3 8 புள்ளி.
8 புள்ளி. ஆமா. ம்.
அதை வந்து எவ்வளவு துல்லியமா ஒரு தனி நபர் அன்றே, அன்னைக்கு என் வயசே வேற, 20 வருஷத்துக்கு மேல, அன்னைக்கும் கணிச்சாங்க.
ம். ம்.
ஒரு மீட்டிங்ல 2 மணி நேரம் அனலைஸ் பண்றேன், இது வந்து வாக்கு வங்கி இதை கொடுக்கும்னு கரெக்டா கொண்டு போய் 7 to 8ன்னு சொல்றேன், 8 வருது.
ம்.
இன்னொரு அனுபவம் பிறகு திமுக ஆளுங்கட்சி, அப்படியே அந்த கட்சியில பயணம் பண்றேன்.
ம்.
ஆளுங்கட்சி இருக்கப்ப இதெல்லாம் நான் பொய் சொல்ல முடியாது, ஏன்னா இருக்கு. இன்னைக்கு நான் சொல்றவங்க எல்லாம் அவங்க அவர் ஆறு கட்டாரு மறந்து இருக்கலாம், ஆனா நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஆறு கட்டாருக்கு போய் போய் போறப்ப எல்லாம் ஆட்டோ செலவு பண்ணி போட்ட சால்விக்கு கூட எனக்கு எதுவுமே அவர் கைமாறு பண்ணதில்லை.
அ.
அது ஏன் தலையெழுத்து என்ன அப்படி அரசியல் வாழ்க்கை இருந்தது.
<laughs> அ.
ஆனா அவர் சரின்ட்டு பிறகு முதல்வர் கூட கொஞ்சம் நெருக்கமா இருந்தேன். ஒரு மாவட்ட பொறுப்புல இருக்கிறப்ப இருந்தேன்.
ம். ம்.
அவரு கொஞ்சம் நான் ஆய்வு கட்டுரைகள் அவருக்கும் கொடுத்துட்டு இருப்பேன். அப்ப சரத்குமார் madurai யில மீட்டிங் போடுறாரு பகல் நேரத்துல, அதே madurai யில.
ம்.
அதுவும் எனக்கு பக்கத்து ஊருங்கிறதுனால 12 11 மணிக்கெல்லாம் கிளம்பி போயிட்டேன்.
ம்.
போய் இதே மாதிரிதான் விஜயகாந்த் மாநாடை எப்படி சர்வே பண்ணணும் அதே மாதிரி சர்வே பண்ணி ஒரு 3-4 பக்கத்துக்கு விரிவாகவே கட்டுரை கொடுத்து ஃபைனல்ல 1 to 2% தான் இவரை வாங்க முடியும்.
ம். ம்.
சரத்குமார் எவ்வளவு? 1 to 2% வாங்க முடியும்னு கொடுத்தேன்.
1 ம்.
அதுவும் இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு. அப்ப அவரு துணை முதல்வர், வீட்டுலதான் பாக்குறேன்.
ம். ம்.
போய் இந்த கட்டுரை கொடுத்தோன்னே, இது மாநாட்டுக்கு போனேன்னு, நீங்க எதுக்கு மாநாட்டுக்கு போனீங்கன்னு கேட்கிறாரு. யாரு?
<laughs> அ.
கேட்பேன், நீங்க எதுக்கு மாநாட்டுக்கு போனீங்க கேட்டாரு.
தளபதி கேக்குறாரு.
இல்லனே, ஒரு கட்சி புதுசா வர்றதுன்னா அவங்க வளர்றது நம்ம ஓட்டை பாதிக்கிறாங்களா இல்ல வேறு ஓட்டை பாதிக்கிறாங்களா? ஏன்னா சரத்குமார் ஏற்கனவே dmk நல்ல லிங்க்ல இருந்து கட்சி ஆரம்பிக்கிறாரு.
ம்.
அப்ப நம்ம ஓட்டை பாதிக்கிறாங்களா, எந்த டைப்பா போட்டு என்னன்னு ஒரு சர்வே பண்றது நல்லதுன்னு. அதனால நான் சிரிச்சாரு, இதுக்கெல்லாம் நேரா போவீங்களா அப்படின்னாரு. ஆமாண்ணேன்ட்டு கொடுத்தேன். படிச்சு பார்த்துட்டு வச்சுக்கிட்டாரு. அவர்கிட்ட அன்னைக்கு கொடுத்தது 1 to 2.
ம்.
ஏறக்குறைய சரத்குமார் அந்த ரேஞ்சில தான் முத முத அவரு வாங்கினாருன்னு நினைக்கிறேன். அவருடைய சதவீதம் அவ்வளவுதான் நினைக்கிறேன்.
ம்.
ஆக எனக்கு அந்த ஆற்றல் இயல்பாக இருந்தது. இப்பவும் சொல்றேன், இந்த மாதிரி ஆற்றல் எல்லாம் வந்து அதீத ஆற்றல்.
ம்.
இது யாராவது இருக்க முடியுமா? விஜயகாந்த் மாநாட்டுக்கு போய் 2 மணி நேரம் சுத்திட்டு 7 to 8 வாங்குவான்னு எவனாவது சொல்லிடுவானா?
நிச்சயமா கஷ்டம் தான்.
அதே மாதிரி அதுக்கு அன்னைக்கு ஆற்காட்டார்கிட்ட கொடுக்குறேன், அன்னைக்கு stalin.
ம். ம்.
இப்பயும் நான் எடுத்தது வந்து அன்னைக்காவது மாநாட்டை சுத்தினேன், இன்னைக்கு 15 தொகுதியில எடுக்கிறேன். இப்ப டைரக்ட் சர்வேல 3 to 4 தான் வருது.
ம்.
ஆனா நான் அதை 1% இன்க்ரீஸ் பண்ணி தான் 3ல இருந்து 5க்குள்ள அவருடைய வீச்சு இருக்கும். இதுதான் விஜயின் நிலை.
ஓகே. இன்னைக்கு ஒருவேளை அந்த 3 to 5% யார்ட்டேருந்து சார் எடுப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இன்னும் சரியா
admk டேந்தா இல்லாட்டா நாம் தமிழர் டேந்து நிறைய எடுப்பாரு அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்க.
அதுதான் ஒரு சிறந்த ஆய்வாளனுக்குரிய விஷயம். அதுதான் சார். அந்த கேள்வி வைக்கிறப்பயே வந்து அதை பிரிச்சே எடுத்தேன்.
ம்.
எதை பிரிச்சு எடுத்தேன்?
ஆ.
நான் சரத்குமாருக்கு சொன்னேன் இல்லையா, அவர் புதுசா வாங்குறாருன்னா எந்த கட்சி ஓட்டை வாங்க போறாருன்னு.
ம்.
இவரு யாருக்கு ஒரு போறீங்கன்னு கேள்வி வச்சேன்.
ம்.
கேள்வி வைக்கிறப்பயே அந்த ஏற்கனவே நான் பிற கேள்விகளை வச்சிருக்கேன்ல, இந்த எலெக்ஷன்ல யாருக்கு தெரியாது, அதை அப்படியே எடுத்து அதையும் பதிவு பண்ணிக்கிட்டேன்.
ஆமா. ம்.
நான் அது இவருக்காக கேட்கல, அது தனியா கேட்கிறேன்.
ம்.
இந்த கேள்வி கடைசியா வருது. நீங்க அரசியல் விஜய் அரசியலுக்கு வந்தா சொல்றாங்க. அந்த பழைய அந்த ஏற்கனவே பதில் சொன்ன அந்த நபருடைய பதில் திமுக ஓட்டு போட்டவனா இருக்கலாம், ஏதோ பாஜக ஓட்டு போட்டவனா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம்.
ம்.
அதை பூரா அப்படியே அதை தொகுத்து எடுத்தேன். தொகுத்து எடுத்து என் வீடியோவோட அதையும் சொல்லியிருக்கேன்.
ம்.
அதாவது அவர் 10 ஓட்டு வாங்கினா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்களேன், 10 ஓட்டு வாங்கினா ஒரு 3.5 ஓட்டும் ஒரு 3.5 ஓட்டும் சதவீதம் அப்படித்தான் வரும்.
ம்.
3.5 35 35%.
ம்.
ஏன்னா திமுகவையும் நாம் தமிழரையும் பாதிக்கிறது.
ஓ! ஓகே.
ரெண்டு மேஜரா பாதிக்கும்.
ம்.
அதுக்கடுத்து இன்னொரு பங்கு, இன்னொரு 3.5ன்னு வைங்களேன், 3 பார்ட்டா பிரிங்க. ஒரு பார்ட்டை திமுக, ஒரு மேஜர் பார்ட்டை நாம் தமிழர்.
ம். ம்.
அடுத்து இருக்கிற ஒரு பார்ட்டு எல்லா கட்சியிலிருந்து சிறிய சிறிய அளவு போகுது.
ம்.
ஆனா அதில் மிக குறைவான பாதிப்பு பாஜகவுக்கு. காரணம், பாஜக வேற சித்தாந்தத்துல போறது, அவருடைய ஆதரவாளர்கள் வேற மாதிரி இருக்கு.
ஓ! ஓகே.
ஏன்னா அதனால பாஜக கிட்ட அதன் இழப்பு மிக குறைவு.
ஓகே. அதிமுகக்கு எப்படி சார்? நிச்சயமா வந்து நாம் தமிழர் திமுக இருந்து பிரிக்கிறார். அதிமுகல இருந்து ஒரு சதவீதம் பிரியும். ஏன்னா வந்து சினிமா ஃபீல்ட்லயே சம்பந்தப்பட்ட அதிமுகன்ற மாதிரி பேச்சுக்கள் நிலவுது.
இல்ல இல்ல
அதனால தான்.
இல்ல சார், இல்ல சார், இல்ல. இப்ப நான் ரெண்டு, இவங்க ரெண்டு மேஜர், இந்த மீதி ஒரு 3.5 சொல்றேன் இல்லையா, அதுல மேஜர் அதிமுக.
ம். மேஜர் அதிமுக.
அதிமுகவுக்கு அடுத்து ஓரளவு தெரிகிறது விடுதலை சிறுத்தை.
ஓ! ஓகே.
ஏன்னா நான்லாம் பக்காவா பிரிச்சு எடுத்துருவேன். அடுத்து தெரிகிறது விடுதலை சிறுத்தை.
<laughs> Siruthai. Okay. ம். Right. Super sir. Vijay topic அந்த சைட்ல இருந்தாலுமே, ஏன்னா வந்து அவர் 2024 வந்து எப்பயும் இம்பாக்ட் பண்ண போது இல்லை. ஏன்னா வந்து அவர் வரல அப்படின்னு சொல்லிட்டாரு.
அப்புறம் இப்ப கூட சிலர் சொன்னாங்க, இப்ப என் கருத்து இதுதான், அவரு 25ல வரட்டும் அரசியலுக்கு, வந்து மீட்டிங்குகளை போடட்டும், நான் ஒரு சர்வே போனாலே போதும், இதுதான் கணிச்சதுதான், அதுதான் அதை அன்னைக்கு சொல்றேன்னு சொல்லிட்டேன்.
ம். ம். ஆமா. நிச்சயமா. ஏன்னா வந்து இன்னைக்கு இருக்கிற அரசியல் நிலவரங்கள் வேற, கொஞ்ச நாள் கழிச்சு எப்படி மாறுதுன்னு நமக்கு தெரியும்.
அன்னைக்கு நம்ம பார்த்துட்டு தானே சொல்ல முடியும், இப்ப சொல்ல முடியாது.
ஆமா, அன்னைக்கு பார்த்து. ஆமா, இன்னைக்கு அவரோட நிலைமை 5% அவ்வளவுதான்.
இன்றைய நிலவரம் இதுதான்,
ஸோ இப்போதைக்கு அப்படிதான் இருக்கு.
உள்ளதான் 5% உறுதியா 5 அல்ல, 5க்குள் உள்ள 3 to 5 தான் அந்த ரேஞ்ச் சொல்றேன்
ஆமா. Right, super sir.
Sir. சும்மா பாக்குறதுக்கு ரசிகர் கூட்டம் வந்து எகிரும் சார். அது போல அந்த ஓட்டு போட்டெல்லாம் சதவீதங்கள் லட்சங்கள் ஆயிராது சார்.
<laughs>
ஏன்னா அதே மாதிரி ரசிகர்கள் படங்களை ரசிக்கிறவங்க வேற, இது வேற.
ம்.
சிவாஜி கணேசனுக்கு இல்லாத ரசிகர்களா ஏன் சார்?
ஆமா. ம். ம்.
சிவாஜி கணேசனுக்கு தமிழ்நாடே ரசிகர்கள் தான், ஓட்டு போட்டாங்களா?
<laughs> நிச்சயமா. அவருக்கு வந்து ஒருவேளை சிவாஜியா கூட ஆகலாம் விஜய், யாருக்கு தெரியும். பெரிய ஆக்டரா இருக்கலாம், பட் இருந்தாலும் அரசியல்ல தோத்து கூட போகலாம். ஸோ
அதை இப்ப அலட்டிக்க வேண்டியதில்லை சார்.
ரைட்.
25ல தெரியும், பார்க்கலாம்.
ஆமா, ரைட். தேமுதிக நீங்க எப்பவுமே சொல்லுவீங்க, தேமுதிக is an hidden force அப்படின்ற மாதிரி தான் நீங்க வந்து எப்பவுமே சொல்லிட்டு இருந்தீங்க. போன வாட்டியும் அதுதான் சொன்னீங்க. ஆனா 1 மந்த் கழிச்சு நான் கரெக்டா சொல்றேன், அவங்களோட இது வந்து தேய்பிறையா இருக்கா வளர்ப்பிறையா இருக்கா அப்படின்ற மாதிரி நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க. எப்படி சார் இருக்கு உங்களோட ஆய்வுல வந்து தேமுதிகவோட ஓட்டு பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகுற மாதிரி இருக்கா, டிக்ரீஸ் ஆயிருக்கா? ஏன்னா 1 மந்த் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட இல்லையா, அவர் மறைந்து ஆக போகுது. ஸோ அதனால எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
அந்த 45 நாள் தாண்டிருச்சுன்னு நினைக்கிறேன். அதான் சார், 1.75 வருஷம் முன்னாடி நான் பார்லிமெண்ட்டை ரொம்ப அட்வான்ஸ் ஆரம்பிச்சேன்.
ஆ.
ஏன்னா மக்கள் எல்லா விஷயங்களையும் தெரியணும்னு ஆரம்பிச்சேன். கட்சிகளுடைய இயற்கையான பலம் இதெல்லாம் தெரியணும்னு ஆரம்பிக்கிறப்பத்தான் தெரிந்து கொண்ட அன்று, நான் சொல்றது 1.75 வருஷம் முன்னாடி, அவர் படுத்த படுக்கையா இருக்கு, அந்த அம்மாவும் வீட்டுல இருக்கு, நிர்வாகமே நடக்கல, அந்த கட்சி நிர்வாகமே நடக்கல, நிர்வாகி பாதி பேர் வேற கட்சிகளுக்கு போயிட்டு அரசியல் பண்றவன்.
ஆமா. ஆ. ஆமா.
இந்த சூழல்ல நான் 1.75 வருஷம் முன்னாடி எடுக்கிறப்ப ஃபர்ஸ்ட் கிராமங்கள் ஆய்வு பண்றேன்.
ம்.
இன்னும் கிராமங்களில் இருக்கக்கூடிய கட்சிகள், சிறு கட்சிகள், திமுக அதிமுக எல்லா கிராமம் இருக்கும்.
ம்.
பிறகு எல்லா கட்சியையும் எடுத்து ஆய்வு பண்றேன்.
ம்.
பண்றப்ப அன்னைக்கு 254 கிராமம் தமிழகம் முழுக்க 35 சட்டமன்றத்துல இருந்து எடுத்து பண்ணியிருந்தேன். தமிழகம் முழுக்க அனைத்து பகுதியிலையும், ஏன்னா அனைத்து பகுதியிலையும் கவர் பண்ண, வடமண்டலம், மேற்கு, கிழக்கு, தெற்குன்னு.
சரி. ம்.
அப்படி பண்றப்ப கிடைச்ச ரிசல்ட் என்னன்னா, அதுதான் ஆச்சரியப்படுத்துச்சு என்னையவே.
ம்.
254 கிராமங்கள்ல 218 கிராமங்கள்ல அமைப்பு ஒரு 5 பேரோ 20 பேரோ இருந்த முதல் கட்சி தேமுதிக, சிறு கட்சியில.
ம். ஆமா. ம். <laughs> ஆமா.
புரியுதா? அது அன்னைக்கு கிடைத்த ரிசல்ட்.
ம். ம்.
அதுக்கடுத்து இரண்டாம் இடத்துல 208 என்னமோ நினைக்கிறேன், அது ரெக்கார்டை பார்த்தா தெரியும்.
ம். ம்.
செகண்ட் இடத்துல bjp வந்துருச்சு.
அப்படி போடுங்க. ஓ! சரி. ஆச்சரியமா இருக்கு சார்.
என்ன அப்பத்தான் நான் வெளி உலகத்துக்கே சொல்றேன் bjp வளர ஆரம்பிக்குதுன்னு. அது வரைக்கும் யாரு bjp வளருதுங்கிறத நம்ப கூட யாரும் இல்ல.
ஆமா.
முதல் முறையா 1.75 வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு விஷயம் அந்த அந்த கிராமத்தை பார்த்ததுல ரெண்டு விஷயம் வெளியே வந்தது.
ம்.
ஒண்ணு, தேமுதிக தான் இன்னும் அதிகப்பட்ட காரணம் சார். வன்னியர்னா வடக்கு இருக்கிற வன்னியர் வாழக்கூடிய கிராமம் பூரா இருப்பாங்க.
ஆமா.
ஆனா அந்த கிராமங்கள்லையும் பூரா விஜயகாந்த் கட்சி இன்னும் இருக்குது.
ம்.
பறையர் சமூக மக்கள் இருக்கிற இடங்கள்லயும் அவன் இவன் இருக்கான். இங்கிட்டு தெற்க இருக்கு, மேற்கு இருக்கு, எல்லா பகுதியிலும் இருக்கானே.
ம்.
அப்ப தமிழகத்துல அதிக கிராமங்களில் இருக்கக்கூடிய கட்சி தேமுதிக.
ம்.
அதுக்காக பெரிய வலிமையா இல்ல.
ம்.
நொந்து போய் அவருடைய தீவிர ரசிகர்கள் இல்ல, தீவிர கோபமா இருந்த கட்சிக்காரன் அளவா நிர்வாகி கூட இல்ல, முக்கால்வாசி ஊர்ல நிர்வாகி கூட இல்ல.
ம்.
ஆனா ஊருக்கு 5 பேரு 10 பேரு இருந்தான். இது நேரடி ஆய்வுல தெரிஞ்சுக்கிட்டது.
ம். <clears throat>
ஆக அன்னைக்கு நான் உண்மையை சொன்னது அது, தேமுதிக அழிந்து விடவில்லை, 2 to 2.5% இன்னும் இருக்கு அப்படிங்கிற அந்த சாமி பாக்குறப்ப அதை வச்சு பண்ணோம்.
ம். ம். ஆ.
பிறகு இன்னொரு விஷயம், பாஜக கிராமங்கள்ல கால் ஊன ஆரம்பிச்சு வேகமா வருது. அதையும் வெளி உலகத்துக்கு நான் 1.75 வருஷம் முன்னாடி சொன்னேன். அந்த கிராமங்கள் எடுத்ததுல இந்த ரெண்டு அன்னைக்கே தெரிஞ்சது சார்.
ம். ம்.
அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஆய்வுகள் ரெண்டாவது ரவுண்டு 36 MP பண்ணேன். பிறகு இப்படி விட்டு விட்டா இப்ப மூணாவது ரவுண்ட்ல முக்கால் வாசியை முடிச்சுட்டேன். 2 ரவுண்டு கம்ப்ளீட்டா தமிழ்நாடை முடிச்சு மூணாவது ரவுண்டுல ஒரு 60% தாண்டிட்டேன்.
ம். ம்.
என்ன இன்னும் கொஞ்சம் இருக்குது, போதும்.
ம்.
2 ரவுண்டு பண்ணேன். நீ கூட்டணி முடிவானா அந்த பார்க்காம இருக்கிற சில பிட்டுகளை பார்த்துட்டது ரிசல்ட்டை நான் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன்.
ம்.
இதுதான் ரிசல்ட்னு என்னால நிச்சயம் கட் அண்ட் ரைட்டா சொல்லிட முடியும்.
ம். ம்.
என்ன இது நிலைமை. இப்ப என்னன்னா, ஒரு விஜயகாந்த் மரணத்திற்கு ஒரு 10 நாள் முன்னாடி, கரெக்டா 10 நாள் முன்னாடி நாமக்கல், சேலம் அந்த மண்டலத்தை பாக்குறேன்.
ம். ம்.
நாமக்கல், சேலம் அந்த டூர்ல தருமபுரி, இந்த 3 பாராளுமன்ற தொகுதிகளை பத்தி நான் நேரடியாக பண்றேன்.
ம்.
பண்றேன்னா பொதுவா அந்த கிழமை விஜயகாந்துக்காக பண்ணல, பொதுவா தான் பண்றேன். பண்றப்ப பார்த்தா எனக்கு தருமபுரி அந்த 1.5 வருஷம் முன்னாடி எடுக்கிறப்ப தேமுதிக 4% காமிச்சது, சேலம் 2.5 காமிச்சது,
ஓகே. ம்.
நாமக்கல் 4 காமிச்சிருந்தது பழைய ரெக்கார்டு 1.5 வருஷம் முன்னாடி எடுத்தது. இப்ப ரெண்டாவது தடவை இப்ப பண்ணேன் அன்னைக்கு விஜயகாந்த் மரணத்துக்கு 10 நாளைக்கு முன்னாடி பண்றப்ப நான், ஆனா என்னன்னா அன்னைக்கு பண்ணதுக்கும் இன்னைக்கு பண்ணதுக்கும் ஒரு மேஜர் வித்தியாசம்.
ம். ம்.
அன்னைக்கு நான் 1.5 வருஷம் முன்னாடி பண்றப்போ ஒவ்வொரு பாராளுமன்றத்திலையும் 2 நகரத்தை மட்டும்தான் டெஸ்ட் பண்ணி ஒரு 100 சாம்பிள் தான் எடுத்தேன்.
சரி.
ஆனா இந்த தடவை சிற்றூர் கிராமங்கள் 10-15 கிராமம், பேரூர், நகராட்சிகள்னு எல்லாம் கலந்து 600 சாம்பிள் பார்லிமெண்ட்டுக்கு எடுத்தேன்.
ம்.
3 600 600 2000 சாம்பிள் வரைக்கும் எடுத்தேன் நான்.
சரி.
எடுக்கிறப்ப வந்த ரிசல்ட் தேமுதிக நாமக்கல்ல 8% வாக்கு வந்தது சார்.
அப்பா! சார் ஆச்சரியமா இருக்கு சார்.
என்ன மரணத்துக்கு முன்னாடி 10 நாளைக்கு முன்னாடி.
ஆ.
என்ன இது வந்து சேலத்துல 5% வந்தது சார்.
ம்.
அந்த பக்கம் தருமபுரியிலையும் 8% வந்தது சார். ஏன்னா இது என்ன மாற்றம்ங்கிறதுக்கு நானே எனக்கு செல்ஃபா பார்ப்பேன் இல்லையா, நம்ம ஏற்கனவே 1.5 வருஷம் அதுல என்ன மாற்றம்னா, ஒரு மாற்றம் அன்னைக்கு நான் கிராமங்கள் எடுக்காம பெரிய நகரங்கள், பெரும்பாலும் தமிழ்நாடு முழுக்க ஒரு விஷயம் ஒரே மாதிரியே இருக்கு சார். ஒரு தொகுதினா நகரத்தில் இருக்கும் ஆதரவை விட கிராம பகுதிகளில் தான் விஜயகாந்துக்கு ஆதரவு அதிகமா இருக்கு சார்.
ம். ஜாஸ்தியா இருக்கு. ம்.
இப்ப நம்ம கிராமம் பேரூராட்சி இல்லையா, பெரிய ஊர்கள், அதெல்லாம் கலந்து எடுக்கிறப்ப அந்த ஆதரவு கூடுது சார்.
ஓகே.
ஆனா நான் அன்னைக்கு நகரத்துல மட்டும் தொட்டேன். அப்ப அந்த வித்தியாசம் ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது என்னன்னா, நான் எடுத்த காலகட்டத்துக்கு முன்னாடியே ஒரு மாசம் 2 மாசமா ஒரு உடல்நிலை சரியில்லாம சீரியஸாக வதந்திகள் வர இப்படி இருக்கிறப்ப எல்லா யூடியூப் எல்லா இதுலயும் எதை திருப்பினாலும் எதை தள்ளுனாலும் விஜயகாந்தை பத்தி யாராவது ஒரு புகழ் பாடுறானா பாடிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா.
அவரு எனக்கு அப்படி பண்ணாரு, அவரை மாதிரி மனுஷர் உண்டான்னு. எப்ப இறந்த பிறகும் வந்தது அது வேற.
ஆமா. ம்.
இறப்புக்கு ஒரு மாசம் முன்னாடியே அது நடந்துகிட்டு இருந்தது சார்.
ஆமா.
அது மக்களுக்கு நல்லாவே ரீச் ஆயிருக்கு சார்.
ம். ம்.
ரீச் ஆகி அப்படிப்பட்ட கட்சிக்கு வந்து புது ஆதரவு வந்துடல. அந்த 8% 4% கிடைச்சதே புதுசு கிடையாது.
ம்.
அந்த போட்டுட்டு ஒதுங்கி தற்காலிகமா கடந்த எலெக்ஷன்ல வேற கட்சிகளுக்கு போட்டிருப்பான் இல்லையா, அந்த தேமுதிக ஆதரவாளர் அவனே திரும்ப வர்றான்.
ம். ம்.
நம்ம கட்சியை இந்த தடவை விடக்கூடாது, நம்ம கேப்டனுக்கு நம்ம போடணும்னு திருப்பி ரீட்டைன் ஆகுறான்.
ம்.
அவன் வேற கட்சிக்கு போகல, வேற கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கான். ஏன்னா கூட்டணி பலம் இல்லை, அதனால திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ போட்டிருக்கான். போட்டுட்டு வர்றான். அதை வந்து அந்த ஓட்டன்னு ஒரு இது எடுப்பேன். கடந்த முறை யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு எல்லாருக்குமே கேள்வி கேட்பான். அதுலயே தெரியுது தேமுதிக அது வரைக்கும் அதுக்கு முன்னாடி அதே சிஸ்டம் எடுத்தப்ப தேமுதிகவுக்கு அந்த ஓட்டன்ல ஒரு சிங்கிள் ஓட்டு கூட புது ஓட்டு வராது. ஆனா அந்த மரணத்துக்கு 10 நாளைக்கு முன்னாடி எடுத்ததுல ஓட்டன்ல தேமுதிக சீமானும் புதிய இது பாரதிய ஜனதா தான் ஓட்டுக்களை பெரிய கட்சிக்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு தான் முதல் முறையா தேமுதிகவும் எடுக்க ஆரம்பிச்சது, ஓட்டுக்களை பெரிய கட்சிக்கிட்ட இருந்து எடுக்க ஆரம்பிச்சது.
ம். பரவால்ல.
அதெல்லாம் ரொம்ப நுணுக்கமா பார்க்கணும் சார், நுணுக்கமான விஷயங்கள் அதெல்லாம்.
ரைட்.
அதுக்கு பிறகு டெத்துக்கு பிறகு இது ரொம்ப என்னமோ விஷயம் மாறுது, ரொம்ப மாறுதுன்னு தென்பகுதி எடுத்தோம் சார்.
ம்.
தென்பகுதியில பூரா 8% 9% குறையாம அடிச்சு வந்தது சார். Madurai, தேனி நான் இருக்கிறது 8 வந்தது.
ம்.
முன்னாடி 5 மாசம் முன்னாடி இருக்கிறப்போ 3%, இப்ப 8%.
ம்.
Madurai இவதான் வந்து சொந்த மண்ணின் மைந்தர்னால என்னமோ பண்ணல 11.5% வந்தது. அந்நியார் தான் இங்க நிற்பாருன்னு கேட்காமே பதில் சொல்றேன்.
அப்பா! ஆ.
நிற்பாரு, ஜெயிக்க 11.5% வந்தது. எல்லாம் முஸ்லீம் முதற்கொண்டு.
ம்.
என்ன காரணம்? அந்த மண்ணின் மைந்தன்கிற ஒரு ஈர்ப்பு இருக்கா.
அ.
ராமநாதபுரமே 6.5%. அதே ராமநாதபுரம் 5 மாசம் முன்னாடி எடுக்கிறப்ப 1%. 1% எங்க இருக்கு, 6 எங்க இருக்கு?
இப்ப விஜயகாந்த் சாகல அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. அரசியல்ல.
அந்த உணர்வுகளை எழுப்பி விருதுநகர் 4 வந்தது ஏற்கனவே கடந்த முறைகள்ல, இதோட 9 வந்து.
அரசியல்ன்ற ம். ம்.
சரி, இதுதான் இது சவுத் ஜோன் ஒரு மாதிரி இதுல இருக்கு. அவங்களுக்கு வீக்கர் ஜோன்னு ஒண்ணு இருக்கு சார் தேமுதிகவுக்கு. அது எதுனா தஞ்சாவூர், அந்த சிவகங்கையில இருந்து பிடிச்சா தஞ்சாவூர், மயிலாடுதுறை, சிதம்பரம், அந்த அது வரைக்கும் கடலூர் நல்லா இருக்கும்.
ம்.
அதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த 4-5 தொகுதி வீக்கா, தேமுதிக தமிழ்நாட்டிலேயே வீக்கா இருக்கிறது எந்த ஏரியானா அந்த 4 தொகுதி.
ம். ம்.
தெற்க தூத்துக்குடிக்கு தெற்க தென்பகுதி, கன்னியாகுமரி தொகுதி, இது திருநெல்வேலிக்கு தெற்க.
ம். ம். ம்.
இங்க எல்லாம் வந்து விஜயகாந்த் கட்சி வீக். எனக்கு தெரிஞ்சு அவரு தமிழ்நாட்டுல வீக் ஜோன் இதுதான், பழைய அப்சர்வேஷன்ல சொல்றேன்.
ம். ம்.
அந்த வீக் ஜோன் எப்படி இருக்குன்னா, அந்த வீக் ஜோனை மயிலாடுதுறை இதெல்லாம் வந்து நான் 5 மாசம் முன்னாடி பார்த்திருக்கேன். அவருக்கு அரை தான் வந்தது, பெரும்பாலும் அரை முக்கால் ஒன்றுக்குள்ளதான் வந்தது 6 மாசம் முன்னாடி பாக்குறேன்.
ம்.
அது எப்படி இருக்கு? ஒருவேளை இங்க ஏறின மாதிரி அங்க முக்கால்ங்கிறது 1 இருக்குமா 2 இருக்குமான்னு சந்தேகப்பட்டு போறேன்.
ம்.
போய் தான் இப்ப இந்த 6 பார்லிமெண்ட்டும் போன வாரம் எடுத்துட்டேன்.
ம்.
எடுத்ததுல இப்ப கடலூர் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கேன். 2 நாளா அதை போட்டிருக்கேன் பிரிச்சு.
அ.
அதுல ரொம்ப சந்தேகப்படுறாங்கிறப்ப எனக்கும் சந்தேகம் தாண்டா, அதை உறுதி பண்ண தாண்டா நான் போறேன் திரும்பவும். ஏன்னா எனக்கும் அது வியப்பு, பெரிய வியப்பு.
ஆமா.
அப்படின்னா அதனால வந்து ஊர் வயசா வாக்குகள் நாம் தமிழருக்கு எத்தனை, அது என்னென்ன ஜாதி போடுறான், இப்ப தேமுதிக எத்தனை சாம்பிள் வாங்கியிருக்கு, அது என்னென்ன ஜாதி போடுறான், காங்கிரஸ் எத்தனை ஓட்டு வாங்கியிருக்கு, அது என்னென்ன ஜாதி போடுறான், முதற்கொண்டு பிரிச்சு பிரிச்சு இந்த வீடியோக்குள்ள போட்டேன்.
ம். ம். ம்.
இதுதான் யதார்த்தம். என்ன சொல்றேன். அதே மாதிரி திமுக கிட்ட இருந்து பாரதிய ஜனதா புதுசா எவ்வளவு வாங்குது 2021க்கு பிறகு, நாம் தமிழர் எத்தனை ஓட்டை வாங்குது, தேமுதிகவும் எத்தனை ஓட்டை வாங்குதுங்கிறதையும் பிரிச்சு போட்டேன்.
ம். சரி, ஓகே.
ஆனா இதுக்கு முன்னாடி 2 மாசம் முன்னாடி வரைக்கும் தேமுதிக சிங்கிள் ஓட்டை திமுக அதிமுக கிட்ட வாங்கல. இந்த 2 மாசமா ஆரம்பிச்சு அதனால இது என்னன்னா நாம் தமிழர் குறையிறாரு.
ம்.
இந்த 6 தொகுதியிலையுமே நாம் தமிழர் 2% சராசரியா குறையுது.
குறையுது. ம்.
காரணம் என்னன்னா, இப்ப இந்த தேமுதிக போடுறேன்னு அதிமுக இருந்து வர்றேன், திமுக இருந்து வர்றான்ல, இங்க தேமுதிக புதுசா வர்றான் 2 மாசத்துக்குள்ள.
ம். ம்.
காரணம், ஒரு உணர்ச்சி வசப்பட்ட நிலையில ஒரு நல்ல மனுஷன் அவனுக்கு இந்த ஓட்டு போடணும்.
ம்.
அது வர்றவன் பூரா பழைய தேமுதிக ஆதரவாளர் தான் பெரும்பகுதி. அதை பார்க்க நம்ம கட்சிக்கு போடணும் தானே.
ம். ஓகே. ம்.
அவன் வந்து தேமுதிக அணி இல்லைங்கிற ஒரு நிலைமையில என்ன பண்ணிருப்பான்னா, சீமானுக்கோ பாஜகவுக்கோ தான் அந்த ஓட்டு போயிடும்.
ம். கரெக்ட்.
இப்ப இவர் வாங்குறப்ப சீமானுக்கு போற சீமானுடைய ஓட்டை பாதிக்கல, சீமானுக்கு போகவிருந்த ஓட்டு தேமுதிகவுக்கு வந்துருது. அது பழைய தேமுதிக ஓட்டு தான்.
சரி. ஓகே. தென் தமிழகத்துல அப்ப கொஞ்சம் இன்க்ரீஸ் இருக்கு அப்படின்னு தான் பாக்குறீங்க இல்லையா?
ஆமா சார். சார் இப்ப நான் ஏறக்குறைய பாருங்க சார், வட தமிழகத்தை பத்தி சொல்லவே இல்லை. மற்றதை விட அங்க கொஞ்சம் வெள்ளா இருப்பாங்க. அப்ப அங்க இது இந்த சராசரியை விட இப்ப இந்த 6 தொகுதி பார்த்தேன்ல சார், இதுலயே சராசரியா 5 முதல் 6% சார். 0.5%ல இருந்து 1%க்குள்ள இருந்தது. எவ்வளவு இருக்கு? 6 மடங்கு, 5 மடங்கு, 6 மடங்கு ஆயிருக்கு.
ம். 6 வரைக்கும் வந்துருச்சு. Okay sir, thank you.